வணக்கங்க. நம்ம நாட்டு மாட்டு நெய் எப்படி தயாரிக்கோங்கிறத பற்றியான காணொலி. நம்மளுடைய மாடு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவைங்கிற பில்லை வந்து காலார மேயுது, கட்டி வச்சு போடுறதில்ல, நம்மளுடைய மகசூல் பண்ணுறது போடுறதில்ல. அதுக்கு தேவைங்கிற பில்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா அது தேர்ந்தெடுத்து மேயுது. அதுக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து மேயும் போது அதுக்கு சமச்சீரான உணவு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கண்ணுக்கு போக தான் பால் வந்து நம்ம கறக்கிறோம். அப்போ அந்த கண்ணுக்கு வந்து அதுதான் நமக்கு வந்து அதுக்கு அதுக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பால். எப்படி தேவைக்கு அதிகமாக இருக்குது? நம்ம வந்து கொஞ்சம் தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் தேவைக்கு அதிகமான பால் அது கொடுக்குது. அந்த தேவைக்கு அதிகமான பாலை கண்ணுக்கு போக மாட்டும் கண்ணுனுடைய ஒப்புதலோட அதுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பாலை நம்ம வந்து கறக்கிறோம். அப்போது நமக்கு தேவை, நமக்கான உணவு தேவை, நம்ம கொஞ்சம் அதுக்கு உதவி செஞ்சுருக்கோம். அதுக்கு த பதிலாக வந்து அதுக்கு நம்ம கொஞ்சம் பால் சேர்த்து கிடைக்குது. அந்த தான் வந்து என்ன சொல்கிறதுங்க, தர்மம்னு சொல்லணும்னா நான் நினைக்கிறேன். ஏன்னா அது பாலுங்கிறது அதனுடைய கண்ணுக்காக கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம கொஞ்சம் சேர்த்து நம்மளுடைய உணவுக்கு தேவைங்கிறனால அதுக்கு சேர்த்து கொஞ்சம் பாங்கு பண்ணி சரிய சமயம் எடுக்கிறோம். அப்படி கறக்கிற பாலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி விறகடுப்பில் வந்து நம்ம வந்து அதை காய்ச்சுறோம். விறகடுப்பில் காய்ச்சும் போது ஆடை நல்லா கட்டி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஆடை கட்டி வர்றது வந்து கேஸை காட்டிலும் விறகுல வந்து ரொம்ப மெதுவாக வரும். ஆனால் வந்து ரொம்ப நிறைய ஆடை கிடைக்கும். அதனால வந்து விறகடுப்பு பயன்படுத்தணுன்றாங்க. அப்படி எடுக்கப்பட்ட அந்த ஆடையை எல்லாம் எடுத்துங்க சிலுப்புறோம். ஒரு சிலவங்க வந்து தயிராக பிறையூற்றி சிலுப்புறாங்க. நம்மளுக்கு வந்து தயிராக திரையூற்றி சிலுப்புறதுனா நாட்டு மாடு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு கிடைக்கும். ஒரே இது கிடைக்கிற அளவுக்கு இதுவாகாது. அதனால் அந்த ஆடையை மட்டும் எடுத்து வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்தது அப்படின்னா நம்ம பாரம்பரிய முறைப்படி இந்த மத்துங்க, இந்த மத்து நான் தொலாவி தொலாவி பார்த்தா இப்போ வந்து பக்கத்துக்கு செய்யறதுக்கு பெருசாக எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததுங்க. அப்படி இந்த பெரிய மத்து வாங்கிங்க. இது வந்து இடப்புறமாக கொஞ்சமும் வலப்புறமாக கொஞ்சம் சுற்றும். லீவோ ரொட்டேட்டரி, டெக்ஸோ ரொட்டேட்டரின்னு சொல்லுவாங்க. அப்படி சுற்றுனதுக்கப்புறம் இது அதிகாலையில் எடுத்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ காலையில் நேரத்தில் எந்திரிக்கும் போதும் அந்த குளிருக்கு தகுந்த மாதிரி நமக்கான வெண்ணெய் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி கிடைக்கக்கூடிய வெண்ணெயை வந்து நம்ம அடுத்தது எடுத்து உருக்க ஆரம்பிக்கலாமுங்க. இந்த வெண்ணெய் இதனுடைய நியூட்ரிஷன் ஃபேக்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப அலாதி, ரொம்ப மிக அதிகமான நியூட்ரிஷன் ஃபேக்ட் இருக்கக்கூடியது தானுங்க இந்த வெண்ணெய். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொழுப்பால் கரையக்கூடிய வைட்டமின்ஸுங்க, vitamin A, E, D, K இதெல்லாம் நிறையா இருக்குதுங்க. அடுத்தது வந்து எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்பு சத்துக்கள் இதில் நிறையா இருக்குது. எல்டிஎல், ஹெச்டிஎல் இதெல்லாம் பார்க்கும்போது இதில் வந்து ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் வந்து இதில் நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதில் எடுத்த இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய குடலிற்காகவும் நம்முடைய ஜீரண மண்டலத்திற்கும் வந்து இது ரொம்ப அருமையாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்மளுடைய குடல் மண்டலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை நம்மளுடைய ஜீரண மண்டலம் அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா மனிதனுடைய இரண்டாவது மூளைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமுங்க. அதற்கான இது உணவாக இது இருக்குது இந்த நம்மளுடைய நாட்டு மாட்டு நெய் அப்படின்னு சொல்லக்கூடியது காங்கேய நெய்ன்னு கூட சொல்லிக்கலாம். அடுத்தது இதில் வந்து நம்மளுடைய மனசினுடைய அமைதிப்படுத்துறதும் நம்மளுடைய அறிவாற்றல், ஆங்கிலத்தில் காக்னட்டிவ்னு சொல்லுவாங்க. அறிவாற்றல் அப்படிங்கும்போது நம்ம வந்து பதிலளிக்கிறது, சரியான கேள்விக்கு சரியான பதிலளிக்கிறது, அதையை யோசிக்கிறது, அதையை வந்து நினைவுபடுத்துறது. நினைவுபடுத்துறதுனா ரெண்டு வகைன்னு சொல்லலாம். என்னன்றது நினைவுபடுத்துறது, காட்சிப்படுத்துறது இன்னொரு வகை. இந்த காட்சிப்படுத்துறது விஷுவலைசேஷன்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எதிர்காலத்தை பற்றி கணிக்கிறதுக்கோ இல்லை இப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமுங்க. இந்த விஷயத்துக்கு நம்ம நாட்டு மாட்டு நெய் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஆயுர்வேதத்துலலாம் நிறைய சொல்லியிருக்காங்க அப்படின்றத தகவல் கூட நமக்கு கிடைக்குதுங்க. இந்த நாட்டு மாட்டு நெய்யை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு நெய்யும் வந்து ஒரு ஒரு நிறக்கால் வருமுங்க. நம்ம மாட்டு நெய் வந்து இந்த மாதிரி நிறக்காலில் தான் வந்துட்டுருக்குதுங்க. நம்ம வந்து அன்றாடம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நிறையா நண்பர்கள் இந்த மாதிரி கேட்கும்போது கேட்குறாங்க. நான் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது, ஏதோ மருத்துவத்துக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ வேணும் அப்படின்னா அளவாக என்னால் கொடுக்க முடியும். யாராவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னைய தொடர்பு கொள்ளுங்கள், நான் என்னன்றதை உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வரும்போது அந்த நெய்யினுடைய பொன்னிறம்னு சொல்லுவாங்க. இந்த பொன்னிறமாக இருக்கும் பொழுது அந்த முருங்கைக்கீரையை வந்து உள்ளே போட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனுடைய சுத்திப்படுத்துகிறதோ அதனுடைய ம மகத்துவம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளும் முருங்கைக்கீரையெல்லாம் பொறிச்சிட்டு வந்து வச்சுட்டோம். அப்போது அதை பார்க்கும்போது அந்த தன்மைக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ அடிதடி வரும் தெரியுங்களா? அவ்வளோ ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு உணவுங்க இந்த முருங்கைக்கீரை. அந்த நெய்யில் போட்டு பொரித்து எடுக்கக்கூடிய அந்த முருங்கைக்கீரை ரொம்ப அற்புதமான ஒரு உணவு. இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து நல்லது கிடைக்குதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த நல்லது கிடைச்சாலும் நம்ம அடிக்கடி சேர்த்திக்கிறோமா, எப்படி சேர்த்திக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு தேவை அப்படின்னா நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். பாருங்கள், நம்மளுடைய நெய்யினுடைய நிறக்கால் இப்படி தான் இருக்குங்க. இந்த விளம்பரத்துலலாம் வர மாதிரி நல்லா மணல் மணலாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்காக நம்மளுடைய நெய் இருக்குது. நம்ம இது நிறையா பயன்படுத்துகிறோம். இந்த ஒரு வாழ்வியலுக்கு வந்ததுக்கு நிறைய நம்ம சாப்பிட்ருக்குறோம். கண்டிப்பாக ஒரு சிலவங்களுக்கு வேணும் அப்படின்னா அளவாக இருக்குது. என்னால் அதை என்னால் வந்து அந்த மருத்துவத்துக்கோ இல்லை வந்து குழந்தைங்களுக்காக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொண்டுக்கலாம். அவ்வளவு ஒரு மகத்துவமான ஒரு உன்னதமான ஒரு உணவுப் பொருளுங்க. ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெய் பயன்படுத்தணும். இதில் இன்னொன்று, உங்கள் மாட்டு நெய்யாக இருந்தால் இன்னும் நிறையா அதில் நல்லாயிருக்கும். அடுத்த காணொலியில் பார்க்கலாங்களா? நன்றி.